தீபாவளிலாம் பெரிய பெரிய ஒரு ஆக்டர் படம் தான் ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து சின்ன சின்ன படம் இருக்கு. ஆனால் அது வந்து எல்லாமே தமிழ் பேரே இல்லை, பைசான் நிறைய ஒரு மாதிரி ஆங்கில சொற்களால தமிழ் படம் வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தம்பி, நீங்க இந்த கேள்வியை கேட்டதுக்கே நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன். நீங்க பாத்தீங்கன்னா கூடிய அளவுக்கு நான் ஆங்கிலம் கலக்காம தான் தமிழ் பேசணும் அப்படிங்கிற முயற்சியில தான் எப்பவுமே இருப்பேன். இந்த வாட்டி 3 படங்களுமே வந்து நீங்க சொன்ன மாதிரி தமிழ் பேரே இல்லை. ஐயா கலைஞர் இருந்த போது தமிழ் குடிமகனார் அவர் தான் வந்து சபாநாயகரா இருந்தாரு. அப்ப வந்து மிரட்டி தமிழ் பேர் தான் வைக்கணும் அப்படிலாம் சொல்லாம தமிழ் பெயர் வைத்தால் உங்களுக்கு வந்து வரி விலக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தமிழ் பெயர்களை வந்து ஊக்குவிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி, இது இங்கிலீஷ்ல தான், unfortunately Sun Pictures, Red Giant இதெல்லாமே இங்கிலீஷா இருக்கு. அவங்க வந்து தமிழ் பெயர் வைங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்து கேள்வி கேட்பாங்கிறதுனால அது அப்படியே போயிருச்சுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊக்க முன்னெடுப்பை இப்ப எடுத்து வச்சா கூட நல்லா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சமூகத்துல வந்து மிகப்பெரிய புரட்சி கருத்துக்களை எல்லாம் சொல்லணும், சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் வந்து நம்ம பரிமாறிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட திராவிட இயக்க பாரம்பரியத்திலேருந்து வந்தவங்களுடைய தயாரிப்புல கூட காளமாடன் அப்படிங்கிற ஒரு அழகான தமிழ் பரம்பரை பெயர், அது தமிழ் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான ஒரு பெயர். அதை எடுத்துட்டு எல்லா லாங்குவேஜுக்கும் தெரியணும், எல்லா பேன் இந்தியாவா இதுக்கு வந்து ஒரு வரவேற்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக பைசன்னு வைக்க சொன்னாங்க அப்படின்னு மாரி செல்வராஜ் அவர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார். கந்தாரா அப்படிங்கிற பேரு துளு மொழியை சேர்ந்த ஒரு பெயர். அது கன்னடம் கூட இல்ல, துளு மொழியை சேர்ந்த பெயர். அந்த கந்தாராங்கிற பேர் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் பிரபலம், இந்த ஹாலிவுட் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கு. பாகுபலி அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்க தெரிந்த ஒரு பெயர். ஆவேசம், பைங்கிளி அப்படின்னு மலையாளத்துல பேர் வச்சிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ காளமாடன் அப்படிங்கிற பேரோ இல்ல டியூடுக்கு பதிலா ஒரு வேற ஏதாவது ஒரு கெத்து அப்படிங்கிற ஒரு பேரோ ஏதோ ஒரு பேர் வச்சா அது வந்து நம்முடைய ஜென்ஜிக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அது வந்து ரொம்ப தவறான ஒரு கண்ணோட்டம். எனக்கும் ஒரு ஜென்ஜி பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு டீனேஜ் தான். தமிழ் பெயர்களை வந்து வெளிநாட்டுல வந்து அவங்க வரவேற்கிறாங்க. இந்தி பேரெல்லாம் வந்து இந்தியில தான் வைக்கிறாங்க. நாம தான் வந்து மாடர்னா இருக்கணும், இளைஞர்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னாலாம் சொல்லி நிறைய தவறுகள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுல தமிழை மறக்கிறது ஒரு முக்கியமான தவறு. அதனாலதான் இன்னைக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பெண்கள்லாம் வந்து ஆபாசமாக தங்களை சித்தரிக்கிறதெல்லாம் வந்து டிவியில காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தோட பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம் நாம. அதெல்லாம் வந்து கலாச்சார சீர்கேடு தான். ஒரு தமிழ பேர் கூட வைக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு தமிழ் படம் எடுத்து தமிழ்ல கல்லா கட்டுறீங்க?
ஜென்சிக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு யாரு சொன்னா? இங்க வந்து இன்னைக்கு திருவண்ணாமலை கோயில்ல வந்து பாருங்க, எத்தனை பேரு டீனேஜர்ஸ், எத்தனை இளைஞர்களும் யுவதிகளும் இங்க வந்து பயபக்தியோட சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாருங்க, தமிழ் கலாச்சாரம் நன்றாக இருக்கிறது. அதை சினிமா உலகத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.